ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயத்தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 22 பலிமகாராஜா தமது வாழ்வை அர்ப்பணித்தல் என்னும் தலைப்பில் பதம் 35. ரக்ஷிஷ்யே சர்வதோ அஹம் த்வாம் சானுகம் சபரிச்சதம் சதா சந்நிஹிதம் வீர தத்ர மாம் த்ரக்ஷ்யதே பவான். Word by word meaning. ரக்ஷிஷ்யே பாதுகாப்பேன், சர்வத எல்லா விஷயத்திலும், அகம் நான், துவாம் உம்மை, ச அனுகம் உமது சகாக்களுடன், ச பரிச்சதம் உமது உபகரணங்களுடன், சதா எப்பொழுதும், சந்நிஹிதம் அருகிலுள்ள, வீர மாவீரனே, தத்ர அங்கு உமது இடத்தில், மாம் என்னை, திரக்ஷியதே காண முடியும், பவான் நீர். டிரான்ஸ்லேஷன். மாவீரனே, எல்லா விஷயங்களிலும் உம்மையும் உமது சகாக்களையும் உபகரணங்களையும் காப்பாற்ற எப்போதும் நான் உங்களுடனேயே இருப்பேன். மேலும் உம்மால் எப்போதும் என்னை அங்கு காண முடியும். பதம் 36. தத்ர தானவ தைத்யானாம் சங்காத்தே பாவ ஆசுர திருஷ்ட்வா மத் அனுபாவம் வை சத்யக குண்டோ வினக்ஷ்யதி. Word by word meaning. தத்ர அந்த இடத்தில், தானவ தைத்தியானாம் அசுரர்கள் மற்றும் தானவர்களின், சங்காத் சகவாசத்தினால், தே உமது, பாவ மனோபாவம், அசுர அசுர, திருஷ்டுவா காண்பதன் மூலம், மத் அனுபாவம் எனது தலை சிறந்த சக்தியை, வை உண்மையில், சத்திய உடனடியாக, குண்ட கவலை, வினக்ஷ்யதி அழிக்கப்பட்டுவிடும். டிரான்ஸ்லேஷன். எனது தெய்வீக சக்தியை உம்மால் அங்கு காண முடியும் என்பதால் அசுரர்களுடனும் தானவர்களுடனும் நீர் கொண்ட சகவாசத்தினால் எழுந்துள்ள உமது பௌதீக எண்ணங்களும் கவலைகளும் உடனடியாக அழிக்கப்பட்டுவிடும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். எல்லா பாதுகாப்பையும் வழங்குவதாக பகவான் பலிமகாராஜனுக்கு உறுதியளித்தார். இறுதியாக அசுரர்களுடன் கொண்ட தீய சகவாசத்தின் விளைவுகளிலிருந்து பாதுகாப்பதாகவும் பகவான் பலிமகாராஜாவுக்கு உறுதியளித்தார். பலிமகாராஜா உண்மையிலேயே மிகச்சிறந்த ஒரு பக்தரானார். ஆனால் அவரது சகவாசம் முற்றிலும் பக்தி பூர்வமாக இல்லாததால் அவருக்கு சிறிது கவலையும் ஏற்பட்டது.
எனவே அவரது அசுர இயல்பு அழிக்கப்பட்டுவிடும் என்று பகவான் அவருக்கு உறுதியளித்தார். அதாவது பக்தர்களின் சகவாசத்தால் அசுர இயல்பு அழிக்கப்பட்டு விடுகிறது. சதாம் பிரசங்கான் மம வீரிய சம்விதோ பவந்தி ஹிருத் கர்ண ரசாயன கதா. பாகவதம் 3.25.25. பரமபுருஷ பகவானை போற்றி புகழ்வதில் ஈடுபட்டுள்ள பக்தர்களுடன் அசுரனொருவன் சகவாசம் கொள்ளும்போது அவனும் படிப்படியாக தூய பக்தனாக மாறிவிடுகிறான். இதுவே மேற்கண்ட பாகவதம் ஸ்கந்தம் 3 அத்தியாயம் 25 ஸ்லோகம் 25ற்கான பொருள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 22 பலிமகாராஜா தமது வாழ்வை அர்ப்பணித்தல் என்னும் தலைப்பில் பதங்கள் 35, 36 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. மேலும் ஸ்ரீமத் பாகவதம் 8ஆம் ஸ்கந்தம் பலிமகாராஜா தமது வாழ்வை அர்ப்பணித்தல் எனும் தலைப்பை கொண்ட 22ஆம் அத்தியாயத்திற்கான ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரி போல்.